ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி தொக்கு தாங்க. தக்காளி தொக்கு தானே, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், அடிக்கடி கேட்பாங்க. வாங்க இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடானதும் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து வெடிக்க விட்டுறலாம். பத்து பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அஞ்சு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழமான தக்காளியாக தான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா மூணு தக்காளியை நான் மிக்சியில் பேஸ்ட் பண்ணியிருக்கேங்க, இதையும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது தக்காளி தொக்கு கூடுதல் சுவையாக இருக்கும், அதே நேரத்தில் நிறையவும் கிடைக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்த்தா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக தக்காளி தொக்கு வந்திருக்கு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க, பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை தக்காளி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.